ஃபுல்லாக கருப்பு இருந்தாலும் நான் இறங்கி இப்படியே சாத்தானே போகிறோம். அதுக்குள்ளே நான் ரீஸ்டார்ட் பண்ணுவேன்.
ரெண்டாவது இடத்துல இறங்கி போட்டு ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
எங்கே இருக்குன்னு தெரியலடா. ஆ இங்கே இருக்கு. பா ஃபுல்லாக கருப்பாக இருக்கு.
Help!
ஐயா
Help! Help! Don't give up. Your team.
பயந்து வாங்க.
நல்ல காலம் சொன்னீங்க.
ஓ நல்ல காலம் சொன்னீங்க.
உங்களை ஃபாலோ பண்றேன் நான்.
எல்லாட்டையும் நல்லா இருக்கும். அவனோட போயிருப்பான். அவன் எங்கேயோ சுத்திட்டு இருக்கான். அவனை பாருங்க மேப்பில். அதுல அப்படியே சுத்தி கிரகணம் சுத்தி திரும்ப நம்மகிட்ட வாரான்.
அவன் கிரோனஸ் போறான், கிரோனஸ் போறான்.
இப்ப நம்மகிட்ட வாரான்.
இல்ல, நாம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு எனிமி.
ஓ
வினித் போயிட்டார்.
இந்த முன்னுக்கு வாரான்.
இல்ல இல்ல இல்ல, இல்ல, இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ,
அப்பா
ம் அதுல ரெண்டு பேர் போயிறாங்க யாரும்.
Help! Marked a location.
ஐயோ
என்ன வினித்? ஐயோ,
மாடி போட்டான். வருவான் அடிங்க. எங்கேயா போனான்? சூப்பர். ஏ போடாங்க.
Got it.
இந்த Team work
டீம் சரியா? Good team work.
ஆள் கொண்டு பிரிச்சு கொண்ட வேணே. ஒரு டூ எக்ஸ் தான் வச்சிருக்கேன். இன்னும் இன்னும் ஒரு நாலு பேர் தான்.
My நான் சொல்லு
அம்மா அம்மா
நாலு பேர் தான் இந்த ஜோன். இன்னும் நம்ம தான் ஜோன்.
இருட்டா இருக்கு.
இங்க வா, இப்போ நம்ம தான் ஜோன். என்னடா இது? ஆ இந்த இதுல ஆள், இதுல இதுல ஆள்.
நாம தான்.
Marked a location.
இந்த ஒருத்தன் பறந்து வரான்.
வந்துடுறான் போல.
எனக்கு கீழே.
இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம்.
இன்னொருத்தன் என்னட்ட பறந்து வாரான். இன்னொருத்தன் வாரான் இங்க என்னட்ட.
எஸ், வந்துடுறான் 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 வந்து வந்துடுறான். என்ன வந்து வந்து சாராங்க. நான் தேவையா? இன்னொருத்த இன்னொருத்த இன்னொருத்த
இன்னும் இன்னும் ரெண்டு பேர்
இல்ல நம்புற. ஆ வார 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 வார. மினி இறங்கிட்டான் வெளியில.
ஓ எனக்கு முன்னுக்கு எனக்கு முன்னுக்கு.
எங்க மனுஷனும் காணாம வந்துட்டான்.
இந்த இதுல இருக்கான்.
Marked a location.
ஒருத்தன் இன்னொருத்தன்
இந்த அங்கதான் நான் மார்க் பண்ணனே இந்த இதுல.
அங்கதான் அங்க அவன் அவன் மட்டும் தான் அவன் மட்டும் தான்.
Marked a location.
கல்லு பின்னாடியா?
ம்.
நமக்கு இங்கேருந்து சரியா தெரியாது, நமக்கு இங்கேருந்து சரியா தெரியாது, வெளியில போனா தான் தெரியும்.
ஓ, அந்த கல்லுக்கு பின்னுக்கு இருக்கான் பாய். நான் பார்த்துட்டேன், நான் கிர்னைட் இல்ல.
ஸ்னைப்பர் இருக்கு எனக்கு.
இந்த கல்லுல பாவின், இந்த கல்லுல
இந்த கல்லு.
Marked a location.
ஆ, அதே கல்லு தான்.
முடிஞ்சு. செல்ஃப் ரிவைவ் இருக்கு.
போ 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 போ.
வாங்க வாங்க.
<laughs>
ஜிபே இல்ல அப்படின்னு சொத்தப்ப.
டென் தௌசண்ட் ஈஸினா மேபி
ஏதோ ஆப்பான் ப்ரோ, ஸ்ரீலங்காக்காரன் தான்.
பினான்ஸ் என்ன
ஸ்ரீலங்காக்காரன் ஒரு பையன், அவன் தான் போட்டு விடுவான் எப்பவுமே எனக்கு.
ஸ்ரீலங்காவுக்கு ஃபோர்ட்டி தௌசண்ட் சம்திங் வரும்.
இல்லை நீ எப்படில குதிச்சே என்ன வாரான்?
வினித்
போயிட்டு அழுத்தவனே.
Where is the fuck?
தும்புத்தடி இல்லையே.
ஏ ஈவெண்ட்டை கான்கர் பண்ணியாச்சு, ஈவெண்ட்டை பிடிச்சாச்சு, ஈவெண்ட்டை பிடிச்சாச்சு.
அவன் வந்து திருப்பி செருப்பால் அடிக்கணும், அதானே உனக்கு வேணும்.
நாமளே வேணும்.
<laughs>
ஆல் மேக் போட்டு சொல்லாம போயிட்டேனே. So sad.
யோ இங்க ரிவைஸ் கிட் இருக்கு பாரு.
ஏய் எனிமி வினித், என்னட்ட வினித் என்னட்ட எனிமி, வினித் என்னட்ட எனிமி,
ஐயோ வினீத் போடா, அவரு காப்பாத்துடா.
மூணுமே ஃப்ளையிங் பலூன் தான் இருக்கு. வா நம்ம வெளியே போவோம்.
வா.
யா பாண்டிய
ஏய் மாப் வச்சிருக்கேன், வா வா.
மாப்பிள்ளையா?
என்னட்ட எனிமி ஐயா.
அட தற்குறி, அட பக்கி,
எம்எஸ்ஏ வேற ஒன்றும் இல்ல.
ஏ ஐயோ அம்மா, ஹெல்த் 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 சாப்பிடுறேன்.
இது எம்எஸ் அடி விழுதுன்னா
ஹெல்த் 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 ஐயோ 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 ஐயோ.
தேவையில்ல போ.
வினித் என்ன சத்தத்தை காணல. வினித் ஆ இந்த வீட்டுல இருக்கான்.
இந்தா நீ போ, இந்தா மாப்பு வச்சுக்கோ.
Marked a location.
இங்க எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான்,
வீட்டுல ஒருத்தன், இங்க ஒருத்தன், எங்க முன்னாடி ஒருத்தன், அவ்வளவுதான்
முன்னுக்கு தான் இருக்கான். நான் என்ன பிரச்சனைனா அந்த அந்த வீட்டுல இருக்கிறான் அடிப்பான்.
அவ்வளவுதான்.
சபாஷ்.
வீடு எந்த வீட்டுல இருக்கான்?
அந்த வீடு முதல் இப்ப மார்க் பண்ணனே அந்த
என்ன ஜீப்ரா ட்ரெஸ் எப்படி எடுத்தீங்க?
அவ்வளோ. அதை நான் எப்படி சொல்றது வினித், நீங்க தான் சொல்லணும்.
பாத்தீங்களா?
ஜீக்ரெட்.
உருட்டுனியா இல்ல காயின் வச்சு வாங்கினியா? வினித் குதிங்க
இது நாயா? தே- மூணு
வாங்க வாங்க வாங்க
ஜீப்ரா, குதிங்க
தேடுறது.
வாங்க.
ஜீப்ரா குதிங்க. அப்ப நான் நம்பர் ஒன்னா?
ஆளு.
எனக்கு முன்னுக்கு.
ஆ பாமா உங்ககிட்ட வரான்.
மேல ஒருத்தன் இருக்கான் மேலே.
இங்க இருக்கான், இந்த
ஆ பூபதி
Watch out!
ஜன்னல்ல படியில இருக்கான், ஜன்னல்ல படியில இருக்கான்.
அம்மா ஓ பவிந்து
எங்க எங்க எங்க
இந்த எனக்கு கீழே இருந்து அடிச்சான்.
இல்ல ப்ரோ அடிக்க முடியாது ப்ரோ, வினித்துட்ட ரெண்டு பேர் ப்ரோ. இவரை ஹீல் பண்ணுங்க, நான் பின்னாடி கவர்ல இருக்கேன்.
பாமா அடிங்க பாபு.
மூணு பேர் மூணு பேர் மூணு பேர்.
பூபதி நில்லு, பூபதி நில்லுங்க, பூபதி நில்லுங்க, பூபதி
பூபதி அப்படி
ஐயோ எங்க போறாரோ? ஏனையா கை வைக்கலாமே.
போடா டேய்.
Thank you.
எப்படி மாசா ரிவெஞ்ச்?
போடாடி.
நல்லது நல்லது நல்லது.
நான் ரெண்டு பேர் அடிச்சேன்.
என்ன எனக்கு
ஜி ப்ரோ உயிரோட இருக்கீங்களா? சென்டர் ஓபன் பண்ணுங்க பவிந்து, சென்டர் ஓபன்
வாரான் வாரான் இறங்கி வாரான்,
அது
பண்ணுங்க,
பறந்து வாரான்.
வினிதன் நினைக்கிறேன்.
சென்டர் ஓபன் பண்ணுங்க பவிந்து, சென்டர் ஓபன். இது நம்ம ஆள்
வினிதா
இல்ல பறந்து போறான்.
தான், வினித் தான், வினித் தான், பயப்படாதீங்க.
நான் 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 தான் நான் தான்
இல்ல இன்னொன்னு
அது
நான் தான்.
பறந்து
அப்பா அப்பா இந்த இதுல எனிமி
Marked a location.
அவன் அடிங்கயா.
இப்பதான் பறந்து போனான் சொன்னேன். இதுல இதுல
அந்த மார்க் பண்ணிருக்கேன் பாருங்க. இன்னும் அந்த மார்க் அப்படி. அம்மா யார் இது? பவிந்தா?
ஏய் இவன் தான்யா நான் அடிச்சவன் தான்.
மறுபடி வந்து சாவுதான் முட்டா பைய. வினித்துட்டு இப்பதான் சஸ்பென்ஸ் வாங்கிட்டு போனா, அடுத்து இங்க வந்து மறுபடி சஸ்பென்ஸ் வாங்குதான் பாரதேசி.
நான் சொல்ல வீடியோ செம்ம சாவான் என்ன எந்த
பவிந்தா என்ன அதெல்லாம்?
நேரா அந்த அக்கோ
எப்படி போறது?
Marked a location.
Aha Aha right.
இந்த இந்த இருக்கு அக்வாடக்.
ஐயோ ஆஃப் பண்ணிட்டேன்.
இங்க
Marked a location.
அப்படியே பாப்புலா இதை பார்த்துட்டு பாப்புலான்னு போவோம் என்ன. ஆனா இங்கேருந்து இறங்கும் போது அடிப்பாங்க ஐயா பார்த்து.
பறந்து வாரான் பறந்து வாரான் ஜீவானே.
உங்களுக்கு தான் வேலையா?
ஆ
இங்கதான் இருப்பான்
Watch out!
ஏடபிள்யூஎம் அவனு ஏடபிள்யூஎம். ஆத்தி நான் வரல விளையாட்டு,
அவனே. ஏடபிள்யூ தான் பார்த்து விளாடு.
நான் வரல விளையாட்டு.
நீ படுத்து கிடந்தலாண்டா அவன் உன்னை வாயிலே அடிப்பான், முத்த கொடுத்துருவான்.
எங்க எந்த பக்கம் இருக்கான்?
அதான் போய் நீங்களே பாத்துக்கோங்க.
எனக்கும் எனக்கும் இருக்கு
இருங்க இங்க மார்க் போடுறேன்.
நேடு அடிக்க பாருங்க.
Watch out!
அங்க
ரெண்டு ஸ்குவாடு, ரெண்டு ஸ்குவாடு ஃபைட்டு. தேர்ட் பார்ட்டி பண்ண பாருங்க, கில்ல ஆட்டே போட பாருங்க. இல்ல ஃபார்வர்ட் அடி உள்ள எடுத்து வேற பொசிஷன் பிடிக்க பாருங்க.
பாய் உங்களுக்கு வியூ இருக்குமே.
டீம் முடிஞ்சது, டீம் முடிஞ்சது.
இருக்கு இருக்கு கொஞ்சம் பாருங்க.
நேர்ல கரெக்டா மார்க்ல இருக்கான் பவிந்து, அடிக்கும் போவோம்.
Watch out!
எனக்கு தெரியுது இல்லையே.
ஓ எனக்கு அடிக்கிறான்.
வினித்து எனக்கு காட்டு கொடுத்துட்டீங்களே, எனக்கு காட்டு கொடுத்துட்டீங்க.
இந்த வீட்டுக்கு மேலே ஏறுறேன்.
Watch out!
இந்த இதுல தான் இருக்கான்.
ஏறீங்களா நீங்க?
அந்த கார் இது டயரை உடைச்சு விடுங்க யாராவது.
Help!
ஆ எனக்கு எனக்கு செல்ஃப் செல்ஃப் இருக்கு.
ஓ ஐயோ பின்னுக்கு பின்னுக்கு வந்துட்டாயா
அது அவன் அவ
Marked a
பவிந்து
மத்தவன்.
location.
Boopathi.
இங்க ஒருத்தன்.
எங்கால எங்கால
அவங்க ரெண்டு பேர் தான், பொறுமையா விளையாடுங்க.
இந்த ஏடபிள்யூ கவனம் இந்த மரத்துல இருக்கான்.
இந்த சோன் போனோம் நம்ம.
Very good.
அவ்வளவுதான், ஜோன் யாருங்க?
அவ- அவரை விட்டு நேரமா
இவன் ஒருத்தன் தான், ஏடபிள்யூ மட்டும் தான், ஏடபிள்யூ மட்டும் தான். பவிந்து நீ அடி பாப்போம், தைரியம் அடி.
கொஞ்சம் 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 கொஞ்சம். ஆ வாவ், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
எஸ்.